ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஏலக்காய் பவுடர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எல்லோரும் ஏலக்காய்னா ரொம்ப ரேராக தான் பவுடர் செஞ்சு வைப்பாங்க. தட்டி தட்டி அப்படியே போட்டு போயிடுவாங்க லைட்டாக. சரி, ஏலக்காய் பவுட்ரு செஞ்சு வச்சுக்கிட்டால் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏலக்காயில் வந்து புற்றுநோயை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை வந்து இருக்குது. அதனால வந்து ஏலக்காய் டெய்லி நம்ம டீ மூலியமோ எதுலேயோ ஒரு ஏலக்காய் கூட, ஒரு ஏலக்காய் ரெண்டு ஏலக்காய் நம்ம டெய்லி எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஏலக்காயை கடாயில் நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே வெயில் இல்லை, நல்லா வெயில் அடித்தது அப்படின்னா நீங்கள் வெயிலில் கூட நல்லா வச்சுட்டு எடுத்து அரைக்கலாம். ஏலக்காய் அரைக்கும் போது என்னடா ஜீனி போடுறேன்னு பார்க்குறீங்களா? ஜீனி போட்டால் தான் ஏலக்காய் வந்து நல்லா அரைவிழும். சும்மா அரைச்சோம் அப்படின்னா திப்பி திப்பியாக இருக்கும். நான் அந்த ஒரு ஃபஸ்ட் ரவுண்ட் அரைச்சி எடுத்துட்டேன். இதை நம்ம நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ஜல்லடையில் 1 2 3ன்னு சொல்லிட்டு முதல்ல ரொம்ப சின்ன ஓட்டையாக இருக்கும், அப்புறம் கொஞ்சம் மீடியமாக இருக்கும், அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பெரிய ஓட்டையாக இருக்கும். அது ரெண்டாவதாக இருக்கிற அந்த ஓட்டையை வந்து எடுத்துக்கிட்டேன். அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப பவுடராகவும் இருக்காது, ரொம்ப கொர கொரன்னு இருக்காது. இந்த ரெண்டுக்கும் நடுவில் கிடைக்கும். நான் இப்படி ஒரு 2 3 தவிர வந்து அரைச்சி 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 எடுத்துக்கிட்டேன். இப்படி அரைச்சி எடுத்துக்கும்போது நல்லா எல்லாமே வந்து எல்லா பவுடரும் நமக்கு வந்து ஒன்று போல் இருக்கும். நம்ம சலிக்க சலிக்க அந்த அடியில் வந்து அந்த ஏலக்காவோட பவுட்ரு பூரா அடியில் வந்துடும், அந்த திப்பிலாம் மேலே நின்றும். நம்ம லாஸ்ட்டு வரைக்கும் அந்த திப்பியை வந்து அரைச்சிக்கிட்டே இருக்கணும். அரைச்சி அரைச்சி போட்டு மாற்றிக்கிட்டே இருந்தால் தான் நமக்கு வந்து ஏலக்காய் வேஸ்ட் இல்லாமல் பவுடராக கிடைக்கும். இல்லை ஒரு தடவை ரெண்டு தடவை அரைச்சிட்டு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா ஏலக்காய் வந்து ரொம்ப வேஸ்ட் ஆகிடும். இந்த பாருங்க எவ்வளோ பவுட்ரு கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. இப்போ திப்பியும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப குவான்டிட்டி கம்மியாயிடுச்சு, சொர சொரன்னு இருக்குது. நான் அதை பார்த்தேன், அதில் வந்து அந்தளவுக்கு பெருசாக எதுவும் இல்லை. இதை வந்து லாஸ்ட்டோட போட்டு அரைச்சிட்டு இதை வந்து நீங்கள் தனியாக எடுத்து வச்சு டீ போடும்போதும் போட்டுக்கலாம், இல்லை ஏதாவது செய்யும் போது சேர்த்து போட்டு செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். பவுட்ரை வந்து நான் சரி ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இந்த டப்பா வந்து ஒரு 200 இது அளவு பிடிக்கும், கிராம் அளவு. நான் அந்த டப்பாவில் ஸ்டோர் பண்ணேன். பவுட்ருங்கிறனால இந்த டப்பா பிடிக்கலை, சரி வேறு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒரு பாட்டிலில் அரைச்சி ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். இது நம்ம டெய்லி ஒரு அரை அரை ஸ்பூன் டீ போட்டு போடும்போது குடிச்சிக்கலாம். அப்போ எல்லாத்துக்கும் டக்குன்னு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா 2 ஏலக்காய் 3 ஏலக்காய்லாம் டக்குன்னு போட்டால் அரவுல மாட்டேங்குதுல்ல. அதுக்காக இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிறது கொஞ்சம் வேலை வந்து லேடிஸ்க்கு வந்து கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஏலக்காய் வந்து வாங்கி செஞ்சு வச்சுக்கோங்க. அது வேறு யாராவது எங்கேயாவது இருந்து விளையிற இடமா இருந்தால் இன்னும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். நான் வந்து இந்த தடவை அப்படி தான் வாங்கினேன். அதனால் மொத்தமாக கிடச்சதுங்கிறனால வாங்கினதுனால சரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலான்னு அடுத்து வந்து குளிர ஆரம்பிச்சிரும் இங்கே லக்னோவில். அப்போ வந்து ரொம்ப வேஸ்ட் ஆகிடக்கூடாது ரேட்டு போட்டு வாங்கின்னு சொல்லி தான் செஞ்சு வச்சுக்கிட்டேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு.